உங்களுக்கு காலை வணக்கங்கள். இன்று வெள்ளிக்கிழமை, அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் நேற்று வடகிழக்கு மூலையான ஈசானிய பாகத்தை பார்த்தோம். என்ன சார், நேற்று வந்து ஆண்களுக்கு வெற்றி தரும்னு சொல்லி ரகசியம் சொல்லி எதுவுமே சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க சில பேர். அது என்னன்னா, நீங்கள் நேற்று சொன்னபடி ஈசானிய இடத்த சுத்தமாக வச்சு அந்த இடத்துல எந்த ஒரு வெயிட்டை வைக்காமல், உயரமான மரங்களும் இல்லாமல் நம்ம அந்த இடத்த எந்த அளவுக்கு பாதுகாத்து வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு ஆண்களுக்கு வந்து பெரும் வெற்றியை தரும். அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்ட போகிறதுக்கான வழியும் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், நல் சிந்தனைகள், அடுத்தடுத்து என்ன பண்ணணுன்றது யோசிக்கிற தன்மையும் வரும். கிழக்கு பக்கத்தில் அந்த பக்கம்லாம் நம்ம சரியாக வச்சுட்டு இருந்தோம்னா. அதனால தான் கிழக்கு பக்கத்தில் ஜன்னல் கம்பல்சரி இருக்கணும், வடக்கு பக்கத்துலேயும் கம்பல்சரி ஜன்னல் இருக்கணும். கிழக்கு வடக்கு பக்கம் உள்ள ஜன்னல் கம்பல்சரி திறந்து இருக்கணும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஸ்க்ரீன் போட்டிருக்கணும். இன்கேஸ் அதிகப்படியான வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வருதுன்னா ஸ்க்ரீன் போட்டிருக்கணும். ப்ளஸ் ம உங்களுக்கு இல்லை சார் கொசு தொந்தரவு இருக்குது அப்படின்னா நீங்கள் மஸ்கிட்டோ மஸ்க் அடி அந்த மெஷ் அடிச்சுக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பக்கத்து உள்ள ஜன்னல் வந்து பிரதானம். அந்த ஜன்னல் நம்ம வீட்டில் இருக்கிறது பெரும் பலம். இதை பற்றி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் வாஸ்து வெற்றிவேல் பாலாஜி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.